ஓ, நெஞ்சு கரிச்சுக்கிட்டே இருக்கு. ஏப்ப எப்பமா வந்துகிட்டே இருக்கு. இட்லி அவிக்கிறேன்னு என்னத்தை ஊத்தி அவிச்சானே தெரியலையே. எப்பா நெஞ்செல்லாம் கரிக்குது. ஓப்.
அடடடடா, பிரசாந்த் என்ன ஒரு நடிப்பு! ஐயோ ஐயோ, பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
அத பாக்குறது இருக்கட்டும்டி. ஏண்டி இட்லி அவிக்கிறேன்னு என்னத்தடி போட்டு அவிச்ச? புளிச்சேப்பமா வந்துகிட்டு இருக்கு, நெஞ்செல்லாம் எரியற மாதிரி இருக்கு. ஓப்.
சாப்பிட்ட சாப்பாடு செமிக்கணும்னா தொண்டைக்குள்ள இறங்கணுனையும் கொஞ்சம் தூரமாவது நடக்கணும், போகணும், வரணும். எதுவும் செய்யக்கூடாது. சரி, கூட மாட வீட்டு வேலையாவது ஒத்தாசை பண்ணணும், அதுவும் கிடையாது. குத்துக்கல்லாட்டம் அப்படியே உக்காந்துருக்க வேண்டியது. அப்புறம் நெஞ்சு கறிக்காம வேற என்னத்தை கறிக்கும்?
ஏண்டி யாருக்கு அதுலடி பூச்சுத்த பாக்குற? நான் என்ன இன்னைக்கு நேத்தாவா உக்காந்துக்கிட்டு இருக்கேன்? பதினேழு வருஷமா உட்காந்துருக்கேன். ஒரு நாள் எனக்கு இப்படி ஆனது கிடையாது. நீ ஏதோ கலந்து புட்ட, அதனாலதான் எனக்கு இப்படி ஆயிப்போச்சு.
ஆமா, கலக்குறாங்க. இவங்க வந்து பார்த்தாங்க, அதே இதைத்தான் நாங்களும் தின்னுட்டு உக்காந்துருக்கோம்.
நடிக்காதடி, நடிக்காத.
ஆமா, நடிக்கிறாங்க இவங்க கிட்ட. எங்களுக்கு நடிச்சு என்ன வரப்போகுது? அவாடிக்கு வாடா கொண்டு வந்து இறக்குறாங்க, ஒன்றும் கிடையாது. ம் ம் கலக்கிறதா இருந்தா ஒரு பத்து பதினஞ்சு பேதி மாத்திரையை வேணா கலப்பேன். ஒரு இதை புடுங்கிக்கிட்டு இருக்கட்டும்னு. அதை எதையும் செய்யாம இருக்க வரைக்கும் உங்களுக்கு நல்லதுன்னு நினச்சிக்கோங்க.
ஆத்தி செஞ்சாலும் செய்வா கல்லூனி மங்கி.
கொஞ்ச நேரம் நம்ம வீட்டில் இருந்துடக்கூடாது. இருந்தோம்னா அதை கலந்துட்டாங்க, இதை கலந்துட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, கொடுக்காம விட்டுட்டாங்கன்னு ஊரையே கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ண வேண்டியது. என்னதான் பொழப்புன்னு தெரியல. சை.
டா வந்துட்டாடா. எப்பயும் இவத்தான் அங்க போவா. இன்னைக்கு ஏதோ போகாம வீட்டோட இருக்கான்னு பார்த்து இந்த அடுத்து வந்துட்டால.
என்ன தாச்சி உட்காந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, உக்காந்து தான் இருக்கும்.
சாப்பிட்டீங்களா?
ஆமா சாப்பிட்டேன். ஓப்பு. உன் புள்ள எதை கலந்து கொடுத்தானே தெரியல, தின்னதுல இருந்து ஒரே புளிச்ச ஏப்பம், நெஞ்செல்லாம் எரியுது. ஓப்பு.
அம்மா வந்திருக்கும் போலயே, அம்மா குரல் கேக்குது. அம்மா,
ஆஹ் உங்க புள்ள கூப்பிடறால போங்க, இல்லைன்னா நான் ஏதோ சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லுவா.
ஏம்மா அதுகிட்ட என்னம்மா பேசிட்டு இருக்க? உள்ள வாமா.
போங்க போங்க. புள்ளைய கட்டி கொடுத்தா நிம்மதியா வாழ விடணும். ஒண்ணு போன போட்டு கூப்பிடறாள், இவ அங்க ஓடிடுறா. இல்லையா இவ போவலன்னா அவளுக்கு இங்க வந்துடுறாளுங்க. குடும்பமா இது? இப்படியாப்பட்ட குடும்பத்துல பாலாங்குழியில விழுந்துட்டோமே நானும் என் பையனும். எங்க குடும்பம் சந்தோஷமே போச்சே.
என்னம்மா இன்னைக்கு வேலை இல்லையா?
ஆமாம்மா, இன்னைக்கு வேலை எதுவும் இல்லை. அன்பு என்ன தூங்கிட்டாளா?
ஆமாம்மா தூங்கிட்டா.
ஏன் மடியிலே வச்சிட்டு இருக்க? கட்டில போட வேண்டியதானே?
இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதான் அப்படியே உக்காந்துட்டேன். சரி வா உக்காரு, காப்பி வச்சுட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா.
ஏன் முகமெல்லாம் வாட்டமா இருக்கு? என்ன எதுவும் பிரச்சனையாம்மா?
என்னத்த சொல்றதுமா, விதியேன்னு தான் கிடக்கணும் போல இருக்கு.
அம்மா வந்தோடனே மாமியார் கிளவி என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏம்மா இங்க வச்சு எதுவும் பேச வேணாம், மாமியார் கிளவி இருக்கு, உள்ள வா, ரூமுக்கு வா.
புள்ளைய கட்டி கொடுத்தா நிம்மதியா வாழ விடணும். ஒண்ணு போன போட்டு கூப்பிடறாள், இவ அங்க ஓடிடுறா. இல்லையா இவ போவலன்னா அவளுக்கு இங்க வந்துடுறாளுங்க. குடும்பமா இது? இப்படியாப்பட்ட குடும்பத்துல பாலாங்குழியில விழுந்துட்டோமே நானும் என் பையனும். எங்க குடும்பம் சந்த
பாவம் அக்காவும் மாமாவும் காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நம்மளால எதுவும் கொடுத்து உதவ முடியாது. நம்ம அந்த அளவுக்கு நம்ம கிட்டயே காசு இல்ல. அப்பாவும் ரொம்ப அவங்களை கேவலமா நினைக்கிறாங்க. நம்ம உண்டியல்ல எவ்வளவு காசு வச்சிருக்கோம்னு தெரியல. இதை கொடுத்தா அக்காவுக்கும் மாமாவுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும். அப்பா இருந்தா அதுவும் கொடுக்க விட மாட்டாரு. அப்பா வரதுக்கு எப்படி சாயந்தரம் ஆயிரும். அதுக்குள்ள இந்த காசை எடுத்துட்டு போய் அக்கா கிட்ட கொடுத்துடணும். நாங்க இருக்கும்போது என்னை நல்லா பாத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம தானே உதவணும். அம்மா சொல்லியிருக்காங்கல்ல, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் தான் உதவி. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா இன்னொருத்தர் உதவணும்னு. அக்காவுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம தான் உதவணும். இந்த உண்டியல்ல இருக்கிறத வச்சா அக்காவுக்கு போதுமா இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம் எப்படின்னு.
என்ன பேசுறாளுகன்னு போய் பாப்போம்.
வாமா உள்ள வா. அசந்து தூங்கிட்டாப்புல, தூங்கு.
ம்
என்னம்மா என்ன ஆச்சு? எதுவும் பிரச்சனையா வீட்ல?
என்னத்தம்மா சொல்றது, எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
ஏன் சந்தோஷம் மகாவும் ஏதோ சண்டையா? உங்ககிட்ட எதுவும் பேசுனாங்களா?
ஐயோ அதுங்க ரெண்டும் அப்படி இல்லம்மா, பாவமா அதுங்க.
அப்புறம் என்ன பிரச்சனை?
எல்லாம் உங்க மாமிங்காரன் தான். அவன் நல்ல வேண நம்பினேன், ஆனா அவன் நம்பல. எவ்வளவு மட்டமா நினைச்சுக்கிட்டு இருக்கான் தெரியுமா? அதெல்லாம் கேட்டோனையும் எனக்கு வாழறதா இல்ல போறதானே ஆயிப்போச்சுன்னா பாத்துக்கவே.
ஓஹோ அப்படியா? ஆமா, இவங்களுக்கு பொண்ணை கொண்டு வந்து கொடுத்தோனையும் இதுங்களே ஆ நமக்கு பெரிய சம்பந்தம் வந்துருச்சு அப்படின்ட்டு இருந்தாளுகல்ல, நம்மள ஏளனமா பார்த்தாளுகல்ல. இவளுகளுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
என்னம்மா மாமாவுக்கு நம்ம என்ன பாவம் பண்ணோம்? அவர் எதுக்கு அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு?
நம்மளாம் காசு பணம் இல்லாதவங்களாமா, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்கன்னு சொல்லி அம்புட்டி ஏளனமா பேசுறாமா.
ஆனா உண்மையை தானே சொன்னா. இதுங்க சோத்துக்கே சிங்கி அடிக்கிற குடும்பம் தானே. என் வீட்டுக்கு வாக்கப்பட வந்தா இது நல்லா பெருத்து போய் கிடக்குது. இதுல என்னமோ சோத்துக்கே சிங்கி அடிக்காத குடும்பம் மாதிரி நடிக்கிறாளுகளே.
ஏமா நம்ம சோத்துக்கே இல்லாம இருந்தவங்க தான். அப்படி இருந்தும் யார் வீட்லயும் போயிட்டு இவங்க கொடுப்பாங்க இவங்க கொடுப்பாங்கன்னு கையேந்த விட்டது கிடையாது. நீ வீட்டுல இருக்கிறதுல உன் வயிறு காஞ்சா கூட என் வயிறும் தம்பி வயிறும் காயக்கூடாதுன்னு நினைச்சு எங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுப்ப. உன்னைய பத்தி பேசுறதுக்கு அவருக்கு என்னம்மா இருக்குது? நீ என்ன கம்முனா இருந்த வாயில என்ன கொழுக்கட்டை இது வச்சிருந்தியா? அவர் அப்படி பேசும்போது நீ நாலு போடு போட வேண்டிதானே? உன் வீட்டுக்கு ஏதாவது சோத்துக்கு வந்தமா தண்ணிக்கு வந்தமா நீ தானே வந்த புள்ளைய கட்டிக்க கட்டிக்கன்னு கெஞ்சுன்னு நீ சொல்ல வேண்டிதானே?
இல்லடிமா, என்னதான் இருந்தாலும் அவன் சொன்னது உண்மைதானே. நம்ம காசு பணம் இல்லாதவங்க தானே. இந்நேரத்துக்கு காசு பணம் இருந்திருந்தா நமக்குள்ள ஒரு மதிப்பு மரியாதை இருந்திருக்கும்ல. இப்பெல்லாம் காசுக்கு மட்டும்தான் மரியாதை, எந்த உறவுக்கும் இல்ல.
எல்லாம் என்ன மாதிரி வந்துருவாங்களா? இந்த சாந்தா மாதிரி எங்கிட்டாவது சம்பந்தம் கிடைச்சிருமா? நான் தான் திட்டுனாலும் வச்சாலும் இதுங்களை பாவம்னு அனுசரிக்கிறது. வேற எவனாவது இப்படிதான் அனுசரிச்சுக்கிட்டு திரிவானா? இதுங்களை போடுறதுல தப்பே இல்லை.
இம்புட்டு தூரம் அவரை பேசுற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நீ ஏதோ அப்ப பண்ணுன தப்பு பண்ணுனதான் இல்லைன்னு சொல்லல, அதுக்குன்னு எல்லாத்து முன்னாடி விட்டு கொடுத்து என்னைக்காவது நீ பேசியிருக்கியா? மாமன்னா தாய் மாமா உறவுன்றது எவ்வளோ பெரிய விஷயம்னு எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்ப்ப. அப்படி இருந்தும் நாங்க ஒரு நாள் கூட அவரை தப்பா பேசினது கிடையாது எந்த இடத்துலயும். மாமான்றதுக்கு மறு வார்த்தை பேசாம இருந்தோம், எங்களே இவ்வளோ இதா பேசிட்டு இருக்காரா?
அதெல்லாம் போன போயிட்டு போதுமா. இப்ப எனக்கு இருக்கிற கவலையே நம்ம சந்தோஷி மகாவே நினைச்சுதான் என் காலம் முடிஞ்சு போச்சுமா. ஆனா அதுங்க ரெண்டும் கஷ்டப்படக்கூடாது, ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அதுங்களுக்கு ஏதாவது பண்ணணும். என்ன பண்றது எது பண்றதுன்னு எனக்கு தெரியலம்மா. அதான் உங்ககிட்ட புலம்பிட்டு போலான்னு வந்தேன்.
புலம்பிட்டு போலான்னு வந்தவ புலம்பிட்டு மட்டும் போனா பரவாயில்ல, இங்கிட்டு இருந்து எதையும் சுருட்டிக்கிட்டு போயிட போறா. அது வேற கொஞ்சம் பயமா இருக்கு.
சரி, இப்ப நீ என்ன பண்ணணும்னு சொல்ற சொல்லுமா. நானும் உன் மாப்பிள்ளையும் இருக்கோம். நீ என்னைக்கும் கதறக்கூடாது சரியா? அவர் நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் அவர்கிட்ட சொல்றேன். எங்களால முடிஞ்சதை நாங்க பண்றோம்.
அடியே அடியே அடியே, எனக்குன்னு வந்து வாச்சிருக்கா பாரு மருமவ. அங்க பிறந்த வீட்டுல இருந்து தாண்டி புகுந்த வீட்டுக்கு கொண்டு வரணும், நம்ம வீட்டுல இருந்து அங்க கொண்டு போய் கொடுக்குறேன்றால இவள மருமவளா என் வீட்டுக்குன்னு வந்து வாச்சிருக்கா பாரு. பக்கத்து வீட்டு அக்கம் பக்கத்துல உள்ளவர்கள் எல்லாம் அவங்க வீட்டுல வந்து அள்ளி கட்டிக்கிட்டு வர ஆளுங்க. இதுங்க வெறும் கையில தான் முளம் போட்டுக்கிட்டு வருங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, அதுங்க நல்லா இருக்கணும். அதுங்களுக்கு என்னைக்கு நீதாம்மா துணை. நீங்க எனக்கு அப்புறம் அவங்களுக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கணுமா. அதான் வந்தேன்.
இவன் இப்ப போயாச்சார போறா, உசுரோட தானே நடமாட போறா. என்னமோ அவங்கள பாத்துக்கிடுமா. அதுக்கு என்ன இப்பதான் பச்சை மைதா மாவு, அதுக்கு அப்படியே பாலாட்டி சீராட்டுறதுக்கு.
ஏம்மா அவன் ஏன் தம்பிமா, அது ஏன் நாத்தனா, நான் பண்ணாம வேற யார் பண்ணுவா? நீ இப்படி எல்லாம் பேசாத சொல்லிவிட்டேன். அதுங்க நல்லா இருக்குங்க, இப்ப கஷ்டப்பட்டாலும் பிற்காலத்துல நல்லா இருக்கிறதுக்கு தான். புரிஞ்சுக்க. சும்மா அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காத. கண்ணை முதல்ல தொட. சாப்பிட்டியா முதல்ல நீ?
இல்லம்மா.
சாப்பிடலையா? சரி இரு, நான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, வீட்டுக்கு கிளம்புறேன்.
நீ சும்மா இருமா. ம் ம் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு கம்முன்னு இரு கொஞ்ச நேரம். சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடுவேன். சை, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு
ஏண்டி தண்ணி கொண்டு வந்து வைக்க மாட்டியாடி?
தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு தான் சமயக்கட்டு அங்கிட்டு இருக்குல்ல, இங்கிட்ட என்ன வேலை? என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்க ஒட்டு கேட்டுக்கிட்டு தானே நின்னீங்க.
ஆமா, கம்பச்சுத்திர பேசுறாங்க, நான் ஒட்டு கேட்கறதுக்கு போடி போடி. இவளே தண்ணி எடுத்து வைக்காம போயிட்ட. சரி தண்ணி கேட்கலான்னு வந்து நீ வெளியே வந்துட்ட.
உருட்டலும் பெரட்டலும் கடைசியில சரட்டையும் கையும் தான். உங்க புத்தி மட்டும் என்னைக்குதான் மாறும்னு தெரியல. சை, இந்த வீட்டுக்கு ஒரு கதவை வாங்கி மாட்டேன்னா அந்த மனுஷனுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல ஒரு பாறங்களை தூக்கிட்டு வந்தா வைக்கணும் இல்லையா? இப்படித்தான் பூனை மாதிரி வந்து நின்னு பாத்துக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு என்னைக்கு ஒட்டு கேட்கிற புத்தி போகுதோ அன்னைக்குதான் இந்த வீடு விருத்திக்காகும். அது வரைக்கும் இப்படித்தான்.
ஏ போடி, என்னமோ இவதான் சம்பாதிச்சு போறா, என் பையன் சம்பாதிச்சு போறா, நான் எங்க வேணாலும் நிப்பேன், எங்க வேணாலும் படுப்பேன், உனக்கு என்னடி?
நம்ம கஷ்டத்தை நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி அழுதுட்டு போலான்னு வந்தா இங்க மாமியார் தொல்லை இவளுக்கு. இவளுக்கு என்னைக்கு தான் ஒரு விடிவு காலம் வரும்னு தெரியல. அவனை நினைக்கிறதா இவளை நினைக்கிறதா, ரெண்டு பிள்ளைங்களும் பெத்து ரெண்டுங்களும் இதே கஷ்டத்துல இருக்குங்க. எங்களுக்கு யாருமே அனுசரணையே இல்லை. ஐயோ கடவுளே, எந்த ஜென்மத்துல பண்ண பாவமோ என் பிள்ளைங்க இன்னமும் இப்படி ஒரு கஷ்டத்துல அனுபவிச்சுக்கிட்டு இருக்குங்க.
பாத்தீங்களாமா, நம்ம வீட்ல தண்ணி வந்துருச்சுனோனையும் நம்ம ஊர் தலைவர் பொங்கி எழுந்துட்டாராம்ல.
ஏன்பா ஏன் அப்படி சொல்ற?
நம்ம ஊர் தலைவரை பொறுத்த வரைக்கும் அவர் மட்டும்தான் நல்லா இருக்கணும். அடுத்தவங்க எப்படி போனாலும் அவர் என்னைக்கு எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாரு. அதனால யாராவது நல்லா இருந்தாலும் அவருக்கு பிடிக்காதுல்ல. இப்ப நம்ம கொஞ்சம் முன்னேறி வரோம்ல, அதனால பொங்கி இருக்காராமா.
ஆமா, என் காது படவே வந்து பேசினாரு. இது ஒரு வீணா போன இடம், இந்த இடத்துல போர் போட்டாலும் தண்ணியும் வராது ஒண்ணும் வராது, உங்க காசெல்லாம் கோவிந்தா கோவிந்தா தான் அப்படி இப்படின்னு ஏளமா பேசிட்டு போனாரு. இப்ப பாத்தியா, அவர் வாயை அடைக்கிறதுக்கு சாமியே நல்லபடியா தண்ணி வர வச்சிருச்சு.
அவர் எப்படியா நினைச்சிட்டு போறாருப்பா. அவர் மட்டுமா பேசினாரு? இந்த ஊர்ல இருக்க அத்தனை பேரும் தான் பேசினாங்க. பையனை வெளியூருக்கு வேலைக்கு அனுப்பிட்டா இனி அவளுக்கு எந்த கஷ்டமும் இல்ல, பையன் தொங்க தொங்க நகை வந்து போடுவான், அவங்க வீடு கட்ட போறாங்க அப்படி இப்படின்னாங்க. அதுவும் இல்லாம பேசாதவங்க கூட வந்து கூப்பிட்டு நின்று பேசுறாங்க, எதுவும் தேவைன்னா நான் கொடுக்குறேன் ஏன்ட்டு கேளு அப்படி இப்படின்னு. அதுவே ஒண்ணும் இல்லாத போது நம்மளை கண்டுக்க கூட மாட்டாங்க. எந்த விசேஷத்துக்கு போனாலும் நம்மளை விளக்கமாத்து கட்ட மாதிரி வச்சுக்குவாங்க. இப்பனா நீங்க வந்து முன்னாடி நில்லுங்க, நீங்க வந்து முன்னாடி நின்று எல்லாம் பண்ணுங்க அப்படின்றாங்க.
பாருங்கம்மா, உண்மையா என்னன்னா நம்ம கஷ்டப்படும் போது வந்து நிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த உறவுகளை நம்ம வாழ்க்கை முழுக்க மறக்கவும் கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனா நம்ம கிட்ட எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வராங்கல்ல, அதெல்லாம் உண்மையான உறவே கிடையாது. ஃபுல்லா நடிப்பு. அவங்க கிட்ட எல்லாம் ஒட்டு உறவு வச்சுக்காம இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லது. வச்சுக்கிட்டோமா நமக்கு பிடிச்சதுதான் வேணாம் அப்படின்னு ஆயிரும்.
சரி விடு மச்சி.
சரி, நீ எப்ப கிளம்பணும் மாமா?
எப்படியும் என்ன எல்லா வேலையும் முடிச்சாச்சு, அம்மாவுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. நாளைக்கு எப்படி கிளம்புற மாதிரி இருக்கும்.
ஏய் நாளைக்கே வா. என்னடா நீ வந்தது ஒரு வாரம், ஒரு வாரம் போனதே தெரியல.
அதுதான்டா, அங்க இருக்கும் போதெல்லாம் நேரமே போகாது. எப்படா நம்ம ஊருக்கு போவோம், எப்படா நம்ம சொந்த பந்தத்தை பார்ப்போம், எப்படா நம்ம ஊர் காத்து சுவாசிப்போம் அப்படின்னு இருக்கும். அதுவே இங்க வந்துட்டா எவ்வளவு சீக்கிரத்துல நாள் ஓடுதுனே தெரியல. ஏதோ அஞ்சு நிமிஷத்துல எல்லாமே முடிஞ்ச மாதிரி இருக்கு.
அப்ப போயிட்டு இனிமே எப்ப மச்சி வருவ?
தெரியல மச்சி எப்படி என்னன்னு பாப்போம்.
டேய் திருவிழாலாம் இருக்குடா, அதுக்கெல்லாம் வருவியே வர மாட்டியா?
தெரியல மச்சி எப்படின்னு பாக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாக்குறேன். இல்லையா நீங்க கொண்டாடுங்க, உங்க கூடவே தான் என் மனசு எப்பயுமே இருக்கும்.
போ மச்சி, மனசு இருந்து என்ன புண்ணியம், நீ இருக்க மாதிரி வராதுல்ல. ஏக்கா எனக்கே அங்க இருந்து வரதுக்கு மனசே வரலக்கா. எம்புட்டு நல்லவங்களா இருக்காங்க.
ஆமாமா, சூதுவாது எதுவுமே தெரியல அவங்களுக்கு, இருக்கிறத அப்படியே பேசி போடுறாங்க.
ஆமாமா, நம்ம ஊர் பக்கம்லாம் கொஞ்சம் காசு இருந்தாலே என்ன ஆட்டம் ஆடுறாங்க. நம்மளையெல்லாம் மதிக்க மாட்டாங்க, வீட்டு விசேஷத்துக்கு கூட கூப்பிட மாட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட அந்த ஆடம்பரமே இல்ல பாருங்க, எல்லாம் சாதாரணமா தான் இருக்காங்க.
எதுக்கு இன்னொருத்தவங்கள சொல்ற? என் வீட்டுல என் மருமவளே தெரியுமில, என் பையன் அங்க அம்புட்டு வெளிநாட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறான். என் மருமவ நம்மளையே மதிக்க மாட்டேங்கிறா, அப்படி இருக்குது.
எங்க அக்கா வீட்டுல இப்பன்னு இல்ல, எப்பயுமே அப்படிதான். கஷ்டம்னு யாராவது வந்து கேட்டாங்கன்னா தனக்கு இருக்குதோ இல்லையோ மத்தவங்களுக்கு கொடுப்போம், நம்ம அப்புறம் சம்பாரிச்சுக்குவோம் அப்படின்ட்டு தான் இருப்பாங்க.
எப்படியோம்மா நல்லபடியா நம்ம சின்ன பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குது.
எனக்கு அது கூட ஒரு வகையில சந்தோஷம் தாம்மா. இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, என் பேத்தி ஜூலி எப்படியோ அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போகல, எப்போ இப்போ கொஞ்சம் திருந்தி இருக்கிறா. ஆனா அவ மட்டும் அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருந்தானா இந்த வீடோட நிலைமையே தலைகீழா இருக்கும். நம்மளாம் இப்படி போய் அவங்க வீட்டுல உட்காந்துருக்க முடியுமா, வர முடியுமா? அங்க என் மருமகளோட ஆட்டம் பெரு ஆட்டமா இருக்கும். இந்நேரத்துக்கு அந்த வீடே இருந்திருக்காத அளவுக்கு ஆயிருக்கும். எப்படியோ நம்ம சின்ன பொண்ணா இருக்கவும் அனுசரிச்சு போறா.
இனி அடுத்து நம்ம சின்ன பொண்ணோட வளகாப்புக்கு தான் வருவோம்.
ஆமாம்மா, அது வேற வரணும். நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு வேற போறேன்றாங்க. நான் கையில பத்தஞ்சு கூட கொடுக்கல.
நானும் கொடுத்ததுக்கே வேணான்னு சொல்லிவிட்டாங்க.
இப்படியாப்பட்ட வாழ்க்கையில அமையறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்க்கா. நம்ம வீட்ல எல்லாம் பாருங்க, நம்மளாம் எம்பிட்டு கஷ்டப்படுறோம். என் புருஷன் பாருங்க, அவன் பத்து காசு கண்ணுல காட்ட மாட்டான். எனக்கெல்லாம் எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா என் மாமியார் சும்மா சொல்லக்கூடாது, எங்க அப்பாவுக்கும் ஒரு செலவு வைக்கல. நம்ம சின்ன பொண்ணு வீடு மாதிரி தான். என்ன நம்ம கிட்ட காசு பணம் இல்ல, அவங்க கிட்ட இருக்கு. அம்புட்டு தான் வித்தியாசம்.
இன்னும் அடுத்த செலவு இருக்கு, அதுக்கு காசு ஏற்பாடு பண்ணணும். இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. ஐயோ அப்பா, அதை நினைச்சாலே பகீர் பகீர்னு இருக்கு. அக்கா வீட்டில் தான் சொன்னாங்களே எல்லாமே செலவு அவங்க ஏத்துக்கிறேன்னு, நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இல்லைங்க, இப்போ எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருக்கோம், எதுவும் தெரிஞ்சுக்கல. பின்னாடி ஒரு சலுப்பு சங்கடம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதுவும் சைக்கல செய்யல வைக்கல, உன் வீட்டில் என்ன செஞ்சாங்க அப்படின்ற பேச்சு வரும். நம்ம கிட்ட இருக்கிறத செய்வோம், பின்னாடி கேட்டா கூட நம்ம முடிஞ்சதை செஞ்சோம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. ரொம்பவும் இழுத்துக்கிட்டு கஷ்டப்படாதீங்க.
இதுல என்னம்மா கஷ்டம்? பெரியவன் காசெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கான், அதெல்லாம் பாத்துக்கலாம்.
அங்க விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லாம வந்தேன். இப்ப வீட்டுக்கு போனா வீடு எந்த லட்சணத்துல கிடக்கும், என் பையனும் புருஷனும் எந்த லட்சணத்துல இருக்காங்கன்னே தெரியல. அதை நினைச்சா பகீர் பகீர்னு எனக்கு தூக்கி போடுது. ஐயோ, அங்க போய் பார்த்தா என்ன தலைவலியா இருக்கும்னு தெரியலக்கா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.